ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் three sixty Tamil இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ LIC பீமா லட்சுமி அந்த பிளானை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாலிசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இதில் வந்து பங்கு சந்தை சார்ந்த அபாயங்கள் கிடையாது. ஸோ ஷேர் மார்க்கெட் ரிஸ்க் இல்லாதனால நம்ம வந்து சேஃபான ஒரு பிளான் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட காலம் லிமிட்டட் ப்ரீமியம் கட்டினாலே போதுமானது. பாலிசி காலம் வரைக்கும் ப்ரீமியம் கட்ட தேவையில்லை. அதே மாதிரி வருமான வரி விலக்கும் இந்த பாலிசி எடுக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அடுத்து உத்தரவாத லாபம், அதாவது பாலிசி எடுக்கும்போதே இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ கேரண்டீடான ஒரு பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு பாலிசி தான். இந்த பாலிசி வந்து பெண்கள் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ண முடியும். பாலிசி எடுக்க வயது அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் பதினெட்டு வயசு, அதிகபட்ச வயசு வந்து ஐம்பது வயசு. காப்பீடு எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு காப்பீடு எடுக்கலாம். அதிகபட்ச வரம்புன்னு எதுவும் கிடையாது. அடுத்து ப்ரீமியம் செலுத்தும் காலம் பார்த்திங்கன்னா ஏழு வருஷத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். முதிர்ச்சி காலம் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம். ஸோ பாலிசி வந்து மெச்சூரிட்டி வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆனதுக்கப்புறம் மெச்சூரிட்டி ஆகிடும். கடன் மற்றும் சரண்டரை பொறுத்த வரைக்கும் கடன் வசதியும் இருக்குது. அதாவது பாலிசி எடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா கடன் வாங்கிக்கலாம். அதே மாதிரி சரண்டரும் பண்ணிக்கலாம். இந்த பாலிசியில் வந்து டெத் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா காப்பீடு தொகை, அதே மாதிரி உங்களுக்கு வந்து திரட்டப்பட்ட உறுதியளிக்கப்பட்ட சேர்க்கை, அதாவது அஷ்யூர் கேரண்டீட் அடிஷன், இது ரெண்டுமே சேர்த்து தந்துடுவாங்க. இங்கே சம் அஷ்யூர்ட் அப்படிங்கிறது வந்து பேசிக்கான, அதாவது அடிப்படை காப்பீடு தொகை, இல்லைன்னா ப்ரீமியத்தில் பத்து மடங்கு, இது ரெண்டில் எது அதிகமோ அந்த தொகை வந்து தந்துடுவாங்க. அடுத்து முதிர்ச்சி பலன், அது மெச்சூரிட்டி பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் காப்பீடு தொகை, அதே மாதிரி போனஸ் ரெண்டுமே சேர்த்து தந்துடுவாங்க. இதில் போனஸ் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஏழு பர்சன்ட் வந்து உங்களுக்கு கேரண்டீடாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த பாலிசியில் வந்து மணி பேக் விருப்பங்களும் இருக்குது. அதாவது பாலிசி இடையில வந்து எவ்வளோ பணம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணிக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு ஆப்ஷன் ஏ எடுத்திங்கன்னா ப்ரீமியம் கட்டி முடித்ததுக்கப்புறம் அடிப்படை காப்பீடு தொகையில் ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கு உடனடியாக கிடச்சிரும். பத்து லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபா வந்து ப்ரீமியம் கட்டி முடித்த உடனே உங்களுக்கு கிடச்சிரும். ஆப்ஷன் பியை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அடிப்படை காப்பீடு தொகையில் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆப்ஷன் சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை அடிப்படை காப்பீடு தொகையில் பதினஞ்சு பர்சன்ட் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த பாலிசியில் உள்ள ரைடர் பார்த்திங்கன்னா critical illness ரைடர், அதாவது தீவிரமான ஒரு நோய் வருது அப்படின்னா லம்சமாக அமௌண்ட் வந்து வாங்கிக்கலாம், அதாவது காப்பீடு தொகை அளவுக்கு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து விபத்து காப்பீடு சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி விபத்து மற்றும் ஊனம் அது தொடர்பான காப்பீடும் சேர்த்து இந்த பாலிசியோடு எடுத்துக்க முடியும். அதே மாதிரி கூடுதலான ஒரு காப்பீடு தொகை தர அளவுக்கு, அதாவது டேர்ம் பிளான் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரைடரும் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த நாலு ரைடர் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ரைடருக்கும் எக்ஸ்ட்ரா ப்ரீமியம் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து Auto Cover வசதி. மூணு வருஷம் பாலிசி கட்டியிருக்கோம் அப்படின்னா இடையில ப்ரீமியம் கட்ட முடியலைன்னா இன்னொரு ஆறு மாதத்துக்கு வந்து நம்ம ப்ரீமியம் கட்டலைன்னா கூட கவரேஜ் வந்து தொடரும். அதே மாதிரி அஞ்சு வருஷம் கட்டியிருந்தோம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு வந்து Auto Cover வந்து ஒர்க் ஆகும். ஸோ நம்ம இடையில ப்ரீமியம் கட்ட முடியலனா கூட அந்த கவரேஜ் வந்து தொடரும். அதுதான் வந்து Auto Cover. அடுத்து உதாரணம் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம ப்ரீமியம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து முப்பத்தி நாலாயிரரூவா கட்டுவோம். பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபா வந்து ரிட்டர்ன் ஆகிடுது. அப்புறம் இருபத்தி அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் மெச்சூரிட்டி பெனிஃபிட்டாக ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரரூவா வந்து கிடைக்கிது. இது வந்து ஆப்ஷன் ஏ. அடுத்து ஆப்ஷன் பியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து காப்பீடு தொகையில் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட், அதாவது பதினஞ்சாயிரரூபா வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. அப்புறம் மெச்சூரிட்டி பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா இருக்குது. நம்ம கட்டுற ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரரூவா கட்டுற மாதிரி இருக்கும். அடுத்து ஆப்ஷன் சியை பார்க்கலாம். ஆப்ஷன் சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து காப்பீடு தொகையில் பதினஞ்சு பர்சன்ட், அதாவது முப்பதாயிரரூவா கிடச்சிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி முதிர்வு தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி இருபதாயிரரூவா நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் நம்ம கட்டுற ப்ரீமியம் வந்து நாற்பத்தி மூணாயிரரூவா கட்டுற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்கள் ஆலோசனை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு முதலீடு தொடர்பான தகவலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.